அண்ணா ஹாஸ்டல் வயரிங்னா என்ன தெரியுமாண்ணா? எல்லாம் தெரிஞ்சிச்சுல நான் சொன்னதெல்லாம். சரிண்ணா, அண்ணா ஹாஸ்டல் வயரிங்னா என்ன சொல்லுங்கண்ணா, எக்ஸ்பிளைன் பண்ணா.
ஹாஸ்டல் வயரிங்னா நாலு ரூம் இருக்கும். ஹாஸ்டல் வயரிங்னா ஒரு ஃபைவ் ஆம்ப் சுவிட்ச் வச்சுட்டு அதில் வந்து நாலு ஹோல்டர் ஃபிட்டிங் பண்ணிடணும்.
ம்
நாலு ஹோல்டர் போட்டு ஸ்பின் டைப் பல்போ இல்லை ஸ்க்ரூ டைப் பல்போ மாட்டிக்கணும். மாட்டிட்டு லைனிங் வந்து கீழே வந்து கீழே கீழ் பாட்டில் நாலு டூ சுவிட்சு ஒரு சாதா சுவிட்சு, நாலு டூ ஒரு சாதா சுவிட்சில் வந்து சாதா சுவிட்சில் வந்து கீழ் பாகம் வந்து ஃபேஸ் கொடுத்துடணும்.
ம்
கீழ் கீழ் பாகம் ஃபேஸ் கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு லிங்க்கு கீழ் பாகத்துக்கு இன்னொரு டூ சுவிட்சுக்கு ஒன்றாம் நம்பர், அதுலேருந்து ஒரு டூ சுவிட்சு ரெண்டாம் நம்பருக்கு அதே கீழ் பாட்டம், அதுலேருந்து டூ சுவிட்சு மூணாம் நம்பருக்கு கீழ் பாட்டம், அதுலேருந்து டூ சுவிட்சு நாலாம் சுவிட்சு கீழ் பாட்டம்.
ம் ம் ஓகே ஓகே. ம்
அதேமாரி வந்து அவுட்புட் வந்து ஃபஸ்ட்டு சுவிட்சுக்கு வந்து சென்டர் ஃபஸ்ட்டு பல்புக்கு த்ரெட்டு பல்புக்கு, ரெண்டாவது சுவிட்ச் வந்து அதே த்ரெட்டு பல்புக்கு அவுட்புட்டு, மூணாவது சுவிட்ச் வந்து அதே த்ரெட்டு பல்புக்கு அவுட்புட்டு, நாலாவது சுவிட்சுக்கு அதே த்ரெட்டு பல்புக்கு அவுட்புட்டு.
ஆ
மைனஸ் வந்து மொத்தமாக காமன் ஆகிடுது. காமனாக ஒரு ஒயர் வெளியே நியூட்ரல் வந்து காமனாக எடுத்து வெளியே தள்ளிடணும்.
நியூட்ரலு காமன் ஆயிடுது. சரிண்ணா.
அடுத்தது வந்து சுவிட்சு போடுறதா இருந்துச்சுனாக்க சிக்ஸ் ஆம் சுவிட்ச் வந்து ஃபஸ்ட்டு வந்து சுவிட்ச் ஒரு சுவிட்சு போட்டோம்னா நாலு சுவிட்சு எரியும், நாலு ரூமில் எரியும்.
ம் தெரியும்.
நமக்கு வேணுன்றவங்க அந்த ரூம்
இந்த ஃபஸ்ட்டு பையாம் சுவிட்சுங்களா, அது என்ன பண்ணா
ஃபைவ் ஆம் சுவிட்சு ஆன் பண்ணி கொடுக்கும், லைன் வந்து ஆன் பண்ணி கொடுக்கும்.
ஆன் பண்ணி கொடுக்கும், லைவ் பண்ணி கொடுக்குதா?
ஆமாம், நாலு சுவிட்சுக்கு ஆன் பண்ணி கொடுக்கும்.
ம்
நாலு சுவிட்சுக்கு ஆன் பண்ணால் ரூமுக்கு போயிட்டாங்க. இப்போ நாலு ரூமில் எரியுது, வேணுன்றவங்க போட்டுக்கலாம் ஒரு ரூமில், வேணான்றவங்க ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆஃப் பண்ணிக்கலாம்.
கரண்ட் சேவிங்ஸ் மிச்சமாகும்.
சரி சரி காட்டுங்க. அண்ணா இது என்ன வண்டிக்கிறீங்கண்ணா?
குடோன் வயரிங்காக மாடல் போட்டுக்கிறேன்.
குடோன் வயரிங்காக மாடல் போட்டுக்கிறீங்க.
மாடல்
சரி, நான் ஃபைவ் ஆம் சுவிட்ச் எத்தனை வைப்பீங்க?
ஃபைவ் ஆம் சுவிட்சு வந்து சிங்கிளில் வந்து ஒன்று, டூவில் வந்து மூணு சுவிட்சு.
ஒன்று, மூணு சுவிட்சு. அதுக்கு என்னென்ன தேவைப்படுதுண்ணா கருவி?
ம் ம்
என்னென்ன தேவைப்படுது? ஓல்ட்ரு
ஓல்டர் வந்து நாலு ஓல்டரு நாலு.
நாலு ஓல்ட்ரு, ஓகேண்ணா.
அது பார்த்தீங்கன்னா நாலு பல்பு பல்பு நாலு பல்பு எடுத்துன்னு ஒரு ஃபஸ்ட்டு வந்து ரெட் கலர் ஒயர் எடுத்து ரெட் கலர் எடுத்து ஒரு ஒரு ஓல்டர் ஒயரும் தனித்தனியாக எடுத்துன்னு வந்துடணும்.
நாலு பல்பு. ம் தனித்தனியாக எடுக்கணும் பேசி.
எடுத்துன்னு வந்துட்டு கரெக்டாக தனித்தனியாக நாலு லீட் போட்டுருவோம்.
ம் நாலு லிட்ரு எதில் கொடுப்பீங்க?
எது சுவிட்சில் ஏழு இது மூணுத்துலேயும் வந்து டூ சுவிட்சு தான் வரும் எல்லாமே.
L one, L two, L three two சுவிட்சில் வரோண்ணா.
ஆமாம்,
ஓல்டர்லேருந்து எடுக்கிறீங்க பாயிண்ட்டு. எல் ஒன்னில் கொடுப்பீங்களா, எல் டூ எல் டூவில் கொடுப்பீங்களா?
அது வந்து எல் ஒன் ஃபஸ்ட்டு எது வந்து டூ சுவிட்ச் எது இருக்குதோ அது ஃபஸ்ட்டு அதில் ஒன்று கொடுப்போம்.
சரிண்ணா,
அதுலேருந்து இன்னொன்று வந்து மேல் டாப்பில் வந்து ஒன்று, கீழ் டாப்பில் ஒன்று கொடுத்துடணும் டூ ஹவரில்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதே டூ ஹவரில் வந்து சென்டரில் வந்து லைன் வரும்.
ம் சரிண்ணா.
அதே வந்து இன்னொன்று வந்து ரெண்டாவது லைட் வர சொல்ல அதே ஃபஸ்ட்டு டூ ஹவர்லேயே வந்து மேல் டாப்பில் வரணும்.
ம்
அதே மாதிரி ரெண்டாவது வர சுவிட்சில் வந்து ச சென்ட்ரு வந்து லைன் ஆகிடும், மேலே வந்து டாப் வந்து லை லைட்டுக்கு வந்துடும்.
சரிண்ணா. ம் சரி, ஓகேண்ணா.
அதே மாதிரி மூணாவது சுவிட்சில் வந்து கீழ் டாப்பில் வந்து லைனு, சென்ட்ரு டாப் வந்து லைன், அதுவும் மேல் மேல் டாப்பில் வந்து லைட்டுக்கு போயிடுது.
ம் ம் சரி, பையன் சுவிட்சை ஆப்ரேட் பண்ணோம்.
பையம் சுவிட்சு இது ஆன் பண்ண உடனே இந்த லைன் மொத்தமே மூவ் ஆகுது நமக்கு.
சரிண்ணா, ஓகேண்ணா.
இப்போ இது அப்படியே வந்து இந்த இது வந்து இது வந்துச்சு.
ம் சரி.
கடைசியாக ஒவ்வொரு பல்புக்கும் வந்து நியூட்ரல் வந்து மேலே வந்துடுது ஓனர்லேயே.
சரிண்ணா.
அதை எடுத்தாந்து இறக்கி எம்சிபியில் கொடுத்துருவோம்.
ஒரு கிளாப் பண்ணுங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. கிளாப் பண்ண என்னண்ணா?
டனல் டனல் ஒயரிங்ன்றது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து ரெண்டாவது ஸ்டெப்புக்கு போகும்போது ஒரு சுவிட்சை ஆன் பண்ணோம்னா
ம் இப்படி வாண்ணா, இப்படி வந்து சொல்லலாம், எக்ஸ்பிளைன் பண்ண மையத்துக்கு வாண்ணா. வாண்ணா, அங்கேருந்தே சொல்லாதீங்க, இங்க வாண்ணா. சொன்னா இந்த டனல் வயரிங்கா?
டனல் ஒயரிங்ன்றது ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து ரெண்டாவது ஸ்டெப்புக்கு நம்ம போகிறோம்னு சொன்னால் இந்த சுவிட்சை ஆன் பண்ணும்போது கீழ் பேஸும் மேல் பேஸும் ஃபஸ்ட் ரெண்டு லைட்டாக எரியும்.
சரி, சொல்லலாம். ம் சரிண்ணா.
அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போயிட்டு நம்ம தேர்டுக்கு போகும்போது தேர்டில் ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா டூ வே சுவிட்சை தேர்டும் செகண்ட் எரியும்.
எரியும், ஓகேண்ணா.
அதே போல் தேர்டுலேருந்து ஃபோர்த்துக்கு போகும்போது தேர்டில் போய் சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா டூ வே சுவிட்சை அது வந்து என்ன பண்ணும், தேர்டும் ஃபோர்த்து எரியும்.
செகண்ட்
அங்கே போய் ஃபைனலாக நமக்கு தேவையில்ல, நம்ம போய் ஏரியாவுக்கு போயிட்டு போது ஆஃப் பண்ணோம்னா அந்த சுவிட்சை டூ வே சுவிட்ச் ஆஃப் பண்ணும்போது டோட்டல் ஆஃப் ஆகிடும்.
எரியும். மொத்தம் மொத்தம் ஆஃப் பண்ணால் மொத்தம்
நீங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது அங்கேருந்து போட்டு வரும்போது ரெண்டு லைட் ஆகும்.
டோட்டலாக ஆஃப் ஆகும்.
அங்கேருந்து மறுபடியும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆஃப் ஆகி ஃபைனல் ஆஃப் ஆகிடும். கீழே வந்து ஆஃப் பண்ணிட்டு போகலாம்.
சரிண்ணா.
இது பேர் தான் டனல் ஒயரிங்.
டனல் வயரிங் எத்தனை ஓல்டு தேவைப்படுதுண்ணா?
நம்ம வந்து நாலு யூஸ் பண்ணலாம், அஞ்சு யூஸ் பண்ணலாம். நம்ம பேஸுக்கு ஏற்ற இடத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
அப்படியே லூப் பண்ணிடுங்க.
பத்து லைட்டு கூட போடலாம் நம்ம சாமர்த்தியம் தான்.
ஓகே.
மினிமம் வந்து நாலு மூணு இது போல் பண்ணலாம்.
நாலு. ம் சரி
அதுக்கு வந்து தேவைப்படுற மெட்டீரியல் நம்ம ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி டபுள் டபுளாக கூட்டினே போகணும்.
சரிண்ணா, ஓகேண்ணா. ஓகே, கிளாப் பண்ணுங்க.
ஆ, கிளாப் பண்ணுங்க.